நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நைட்டு நேரம் ஏன் அந்த பொண்ணு அங்கே போகணும்? ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான சமூகத்திற்கான ஒரு கேள்வியா அப்படின்னா இல்லை. இவங்க சொல்லிக்கலாம், இந்த 1000 ரூபாயிலையும் இலவச பேருந்தாலையும் பெண்கள் சுத்தமாக பயனே பெறல அப்படின்னு யாராலையும் சொல்லிட முடியாது. ஆனால் அதில் பயனடைஞ்சவங்களை விட அதில் அதிருப்தியில் இருக்கிறவங்க நிறைய பேர். ஸோ அப்படி பார்க்குறப்போ இவங்க பெண்களுக்காக கொண்டு வர திட்டங்களை முறையாக செயல்படுத்தலை அப்படின்றதுனால பயன்படுறவங்களை விட அதிருப்தியில் இருக்கிறவங்கள எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது.
இப்போ தேர்தல் களத்தில் வந்து பெண்கள் வந்து முழுக்க முழுக்க ஆளும் தரப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய மனநிலை தான் உருவாகி இருக்குதா தமிழகத்தில்?
இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி பார்த்தோம் அப்படின்னா அப்படிதான் இருக்குது. இப்போ மதுவிலக்கு தமிழ்நாட்டில் சாத்தியமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே நேரத்தில் பீகாரில் ஒரு சொட்டு மது கூட இல்லையா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சொல்லியடி நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் ரேவதி.
வணக்கம் முத்து.
இன்னைக்கு பீகார் தேர்தலை வந்து நம்ம பார்த்துருக்கோம். என்டிஏ கூட்டணி வந்து ஒரு மாபெரும் அளவில் வெற்றியை பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கு முக்கிய காரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுடைய வாக்கு சதவீதம் அங்கே அதிகமாயிருக்கு அப்படின்னு நமக்கு தரவுகள்லாம் வந்தது இல்லையா? ஸோ அதில் அந்த பெண்களுடைய வாக்கு ஏன் அதிகமாச்சு, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக மக்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தல், பீகார் தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி, இது வரைக்கும் வரலாறு பார்க்காத ஒரு வெற்றி. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் சொன்ன தொகுதிகளை விட அதிகமான ஒரு வெற்றி அப்படின்றது என்டிஏ கூட்டணி வாங்கியிருக்கிறாங்க. மிக முக்கிய காரணம் பெண்களோட ஓட்டு. பீகார் தேர்தலில் கேம் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெண்களோட ஓட்டு அங்கே பதிவாகியிருக்கு. கிட்டத்தட்ட 71% பெண்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. இது ஆண்களோட வாக்குகளை காட்டிலும் 8% அதிகமாக இருக்குது. அதுலேயும் 3.5 கோடி பெண்களோட ஓட்டுகள் அப்படின்றது என்டிஏ கூட்டணிக்கு கிடைச்சிருக்கிறது அப்படின்றத புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதில் வந்து மிக முக்கிய காரணம் பெண்களோட பாதுகாப்பு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ஜங்கிள் ராஜ் அப்படின்ற அந்த ஆட்சியில் இருந்த பெண்களோட பாதுகாப்பை விட 50% பெண்களுக்கான பாதுகாப்பை இந்த அரசு உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. மிக முக்கியமானது பூரண மதுவிலக்கு. ஸோ மதுவிலக்கு தமிழ்நாட்டில் சாத்தியமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே நேரத்தில் பீகாரில் ஒரு சொட்டு மது கூட இல்லையா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. இருக்கலாம், அங்கங்கே இருக்கலாம், அதுக்காக ஒரு துளி கூட அங்கே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பாலான அளவு குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கே இங்கே நம்ம தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் மதுக்கடைகளை நம்ம தாராளமாக பார்க்க முடியும். ரோட்டில் நடந்து போனாலே அங்கே தெருவுக்கு தெரு மதுக்கடைகள்
முக்கு திரும்பினாலே மதுக்கடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது.
இருக்குது. ஆமாம், இங்கே பீர் பாட்டிலையும் மது பாட்டிலையும் கையில் எடுத்துக்கிட்டு ரோட்டில் நடக்கிறதெல்லாம் சாதாரணமாக இப்போ ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு மது புழக்கம் அப்படின்றது மக்கள்கிட்ட அதிக அளவில் இருக்குது.
கண்டிப்பாக
ஆனால் அங்கே குடிச்சிட்டு போனாலே அரெஸ்ட் தான். ஸோ நீங்கள் எங்கேயாவது தெரியாமல் குடிச்சிக்கலாம், அது எங்கேயாவது கள்ளச்சந்தையில் விற்கிறது விற்க தான் செய்யும். ஆனால் அந்த பெண்களுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ மது விலக்கு நம்ம நாட்டில் இருக்குது, நம்மளோட ஆண்கள் வந்து குடிக்கிறது இல்லை, நம்மளோட நிதி பாதுகாக்கப்படுது. ஸோ இந்த ஒரு நம்பிக்கை அங்கே ஓட்டாக பிரதிபலிச்சிருக்கு.
இங்கேயே வந்து தமிழகத்திலே வந்து நிறைய கிராம பகுதிகளில் வந்து டாஸ்மாக் கடைகள்லாம் நிறுவுறதை வந்து பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்தில் பெண்களும் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. மதுக்கடைகளை உடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ அதே நேரத்தில் இப்போ அங்கே பெண்களுடைய வாக்கு அதிகமானதுக்கு இந்த ஒரு காரணத்தை சொல்கிறீங்க. தமிழகத்தில் இப்போ பீகார் வந்து தேர்தலை வின் பண்ணிட்டாங்க, என்டிஏ கூட்டணி வின் பண்ணியிருக்கிறாங்க. தமிழகத்தில் இதனுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குது. அதே நேரத்தில் பெண்களுடைய பாதுகாப்பு தமிழகத்தில் எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல மேடம்?
கண்டிப்பாக பெண்களோட பாதுகாப்பு அப்படின்றது நம்ம இப்போ ரொம்ப பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான். அதுக்கு சமீபத்தில் நடந்த பல நிகழ்வுகளையே நம்ம சொல்லலாம். கோயம்புத்தூர்ல கூட்டு பாலியல் வன்கொடுமை, இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை பற்றி பேசுகிறப்போ நம்ம இன்னொரு கோணத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதை நடக்காமல் எப்படி அடுத்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பார்க்கறத விட அந்த பொண்ணை பிளேம் பண்ணுறது அப்படின்றது இங்கே அது எந்த மாதிரியான ஒரு மனநிலையை அவங்க ஏற்படுத்த பார்க்குறாங்க அப்படின்றதே பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ சில திமுக நிர்வாகிகளாகட்டும் இல்லை சில பொதுமக்களுமே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நைட்டு நேரம் ஏன் அந்த பொண்ணு அங்கே போகணும்? ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான சமூகத்திற்கான ஒரு கேள்வியா அப்படின்னா இல்லை. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நைட் நேரம் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்கள அங்கே உள்ளே புகுந்து பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க. அப்போ நைட்டு நீங்கள் ஏன் அங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் நைட்டு ஒரு பொண்ணு விழுப்புரத்தில் காவல்துறை அவரே ஒரு காவலர் வந்து அந்த பொண்ணை நைட்டெல்லாம் பாலியல் வன்கொடுமை பண்ணி பெரிய இஷ்யூ ஆனதெல்லாம் பார்த்தோம்.
காவல்துறை
ஸோ அந்த காவலர்லாம் ஏன் காலில் சுடலை அப்படின்ற கேள்வி இங்கே வருது இல்லையா?
திருவண்ணாமலை
ஏன்னா இவங்க யார் எடுத்தாலும் நாங்கள் காலில் சுட்டு பிடிச்சோம் அப்படின்றாங்க. ஸோ திருவண்ணாமலையிலும் அதே மாதிரி தான் நீங்கள் சொன்ன மாதிரி 2 காவலர்கள் வெளி மாநிலத்திலேருந்து நம்ம மாநிலத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க பாதுகாப்பு, அப்போ தமிழ்நாட்டுக்கு போனாலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு அச்சத்தை வெளி மாநில பெண்களுக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு இல்லை நம்ம தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ இதெல்லாம் மாற்ற வேண்டியது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி தமிழகத்தை பார்த்தாலே அச்சப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாகியிருக்கு அப்படின்னா இங்கே உள்ள ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது. இது ஆளும் தரப்புக்கு நல்லதா?
இல்லை, ஆளும் தரப்புக்கு நல்லதா அப்படின்னா அது நிச்சயமா இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டிலையும் பெண்களோட ஓட்டு வாக்கு எண்ணிக்கை அப்படின்றது அதிக அளவில் இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்தம் 6,36,00,000 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஸோ பெண்களோட ஆதரவு யாருக்கு இருக்கு அப்படின்றது நம்ம பீகார்ல மட்டுமில்லை, நம்ம மாநிலத்திலையும் பெண்களோட ஆதரவு யாருக்கு இருக்கோ அந்த கட்சி தான் கண்டிப்பாக தேர்தலில் வெற்றி பெறும் அப்படின்றதான் கருத்து கணிப்புகள் எல்லாமே சொல்லுது. இப்போ பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியம் என்ன அப்படின்றத கண்டிப்பாக அரசு புரிஞ்சுக்கணும். இவங்க சொல்றாங்க பெண்களுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், பெண்களோட வளர்ச்சிக்கு நாங்கள் எங்களோட அரசு உறுதுணையாக இருக்கு, மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து கொடுக்குறோம். இப்போ சமீபத்தில் பிங்க் பேட்ரோல் அப்படின்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் பிங்க் பேட்ரோல் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. 80 இது கொடுக்குறாங்க அப்படின்னா கடந்த 4.5 ஆண்டுகளாக ஏன் பண்ணலை? இப்போ கடந்த 4.5 ஆண்டுகளாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் 52%, பாலியல் வன்கொடுமைகள் 50% மேலேயும் அதிகரிச்சிருக்கு அப்படின்றது தான் தேசிய குற்ற ஆவண காப்பகம் சொல்லுது. அப்போ 4.5 ஆண்டுகளாக செய்ய வேண்டியதை ஏன் செய்யலை அப்படின்ற கேள்வி இங்கே வருது. இப்போ பெண்களோட பாதுகாப்பு அப்படின்றது தேர்தலை முன் வச்சு பெண்களுக்கான பாதுகாப்பை இவங்க பண்ணுறாங்களா அப்படின்றது இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் பார்க்கப்படுது.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் பெண்களுக்காக வந்து மகளிர் கட்டணம் கொடுக்குறது, மகளிர் இலவச பேருந்து கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் பெண்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல அபிப்பிராயத்தை தானே ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க, அவங்க சொன்ன வாக்குறுதிப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது பெண்கள்கிட்ட நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துருக்கோம். இவங்க சொன்ன வாக்குறுதி அனைத்து குடும்ப அட்டை வச்சிருக்கிற பெண்கள் எல்லாருக்குமே மாதம் 1000 ரூபாய். ஆனால் செஞ்சது என்ன? 1.25 கோடி பேருக்கு தான் செஞ்சுருக்கிறாங்க. அதுவும் முதல் 2 ஆண்டுகள் செய்யலை. அதுக்கப்புறம் பாராளுமன்ற எலெக்ஷன் வருது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போவும் இன்னும் சொல்கிறாங்க. இப்போ கூட துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்கிறாரு, இந்த டிசம்பர்லேருந்து விடுபட்டவங்களுக்குலாம் கொடுப்போம் அப்படின்னு. அப்போ விடுபட்டவங்க தகுதி இருக்கிறவங்க தானே, அவங்களே 28 மாசமா அவங்களுக்கு கொடுக்கல. அப்போ அதுக்கு இவங்க என்ன பதில் வச்சிருக்கிறாங்க? அந்த 28,000 ரூபாயும் சேர்த்து இப்போ விடுபட்ட பெண்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களா? ஸோ இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, பக்கத்து வீட்டு பெண்கள் பேசுகிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு முரண் வருது. ஸோ நீ வாங்குற, உன்ன மாதிரி தான் நானும் இருக்கிறேன், அப்போ எனக்கு ஏன் வரல அப்படின்றது. வாங்குறவங்களுக்கு வேணா அது சந்தோஷமா இருக்கலாம், வராத பெண்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு அது திமுக அரசு மேல ஒரு அதிருப்தியை தானே ஏற்படுத்தும். அதுவும் இல்லாம இலவச பேருந்து அப்படின்னு சொல்றாங்க. இலவச பேருந்துனால கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு 50,000 பெண்களுக்கு மேல, 50,000 ரூபாய்க்கு மேல பெண்கள் சேவ் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க வளர்ச்சிக்கு நாங்க உதவுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த இலவச பேருந்துல போற பெண்கள் எவ்வளவு அவமரியாதைப்படுத்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். இப்போ சமீபத்துல ரீசெண்டாக நடந்ததுதான். இதுக்கு முன்னாடி பேசினப்போ முன்னாள் அமைச்சர் பொன்முடி என்னெல்லாம் பேசினாரு அப்படின்னு அதுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாசு.
ஓசி பஸ்
ஓசின்னு சொன்னாங்க. இப்போ 1000 ரூபாய் கொடுக்கலாம், அந்த 1000 ரூபாயில தான் பவுடர் போட்டிருக்கீங்களா, மேக்கப் பண்ணுறீங்க, ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணி பேசுறீங்களா அப்படின்லாம் அமைச்சர்கள் பேசினாங்க. ஸோ இவங்க பெண்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை எப்படி அவமதிக்கிறது அப்படின்றது பெண்கள்கிட்ட அதிருப்தியை ஏற்படுத்துமா இல்லை மகிழ்ச்சியை கொடுக்குமா? ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை தான் ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக.
நிறைய பெண்கள் சொல்றதை பார்க்குறோம். நீங்கள் வந்து இலவச பேருந்து விடுங்கன்னு நாங்கள் சொன்னோமா, ஏன் இப்படி விட்டுட்டு எங்களை அசிங்கப்படுத்துறீங்க? ஒவ்வொரு கண்டக்டரும் டிரைவருமே திட்டுறாங்க பெண்களை. ஓசியில் தானே வர்றீங்க, கரெக்டாக நிற்க வேண்டிய ஸ்டாப்பில் நிறுத்துறது இல்லை. தென்காசியில் நடந்தது, நிற்க வேண்டிய ஸ்டாப்பில் நிற்காம தள்ளி போய் நிப்பாட்டிட்டு ஏன் நிப்பாட்டலன்னு கேட்டால் ஓசியில் தானே வர்ற, உனக்கு எங்கே நிப்பாட்டினா என்ன அப்படின்னு சொல்றது, ஆபாசமாக பேசுறது.
ஆபாசமாக.
ஸோ இதெல்லாம் பெண்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தும். அந்த அதிருப்திலாம் எப்போ எதிரொலிக்கும்? கண்டிப்பாக தேர்தலில் தான் எதிரொலிக்கும்.
அப்போ தேர்தல் களத்தில் வந்து பெண்கள் வந்து முழுக்க முழுக்க ஆளும் தரப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய மனநிலை தான் உருவாகி இருக்குதா தமிழகத்தில்?
இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி பார்த்தோம் அப்படின்னா அப்படிதான் இருக்குது. இவங்க சொல்லிக்கலாம், இந்த 1000 ரூபாயிலையும் இலவச பேருந்தாலையும் பெண்கள் சுத்தமாக பயனே பெறலை அப்படின்னு யாராலையும் சொல்லிட முடியாது. ஆனால் அதில் பயனடைஞ்சவங்களை விட அதில் அதிருப்தியில் இருக்கிறவங்க நிறைய பேர். ஸோ அப்படி பார்க்குறப்போ இவங்க பெண்களுக்காக கொண்டு வர திட்டங்களை முறையாக செயல்படுத்தலை அப்படின்றதுனால பயன்படுறவங்களை விட அதிருப்தியில் இருக்கிறவங்கள எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கும். ஸோ பெண்களோட ஆதரவை பெறுறதுக்காக இப்போ பேட்ரோல் கொண்டு வந்த இந்த அரசு இது ஆட்சிக்கு வந்த உடனே கொண்டு வந்திருக்கலாமே. ஸோ பெண்களோட பாதுகாப்பு இன்னும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும். இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலங்களில் தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்குது அப்படின்னு அமைச்சர் கீதா ஜீவன் சொல்கிறாங்க. ஆனால் நாரி அப்படின்னு சொல்லப்படுற NARI நாரின்னு சொல்லப்படுற அந்த தரவுகளின்படி தமிழ்நாடு இல்லை, சென்னை 21வது இடத்துல இருக்குது. 31 நகரங்களில் எடுக்கப்பட்ட பட்டியலில் சென்னை 21வது இடத்துல இருக்குது. அப்போ இவங்க எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க? ஸோ பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னா அந்த பாதுகாப்பை முதல் பெண்கள் உணரணும் இல்லையா? வெளியில் போனாலும் தப்பு, வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல, ஸ்கூலுக்கும் போக முடியல, காலேஜுக்கும் போக முடியல. அப்போ பெண்கள் என்னென்ன பண்ணுவாங்க, எங்கே போய் பாதுகாப்பாக இருக்க முடியும்? ஸோ இது எல்லாமே அரசுக்கு பெண்கள் வைக்கிற கேள்வியாக தான் இருக்குது. இதுக்கெல்லாம் விடை கிடைச்சாதான் அந்த பெண்களோட ஓட்டு அரசுக்கு கிடைக்கும். ஆனால் இன்னும் 6 மாசத்துல அதுக்கெல்லாம் விடை கிடைக்குமா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகம்தான்.
பெண்களுடைய முன்னேற்றத்தில் வந்து கல்வி ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு கல்வினால தான் நிறைய பெண்கள் வந்து வெளியே வந்து படிக்கிறதா இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நடக்குது. கடந்த ஆட்சி காலத்திலையும் சரி, இந்த ஆட்சி காலத்திலும் சரி, எந்த மாதிரியான முன்னேற்றங்கள் பெண்களுக்கு கிடைச்சிருக்கு?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா அதிமுக ஆட்சியில் என்ன மாதிரியெல்லாம் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டது அப்படின்றத நம்ம இங்கே கண்டிப்பாக பேச வேண்டியது இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தப்போ அவங்க அம்மா பேட்ரோல் அப்படின்றத அவங்க கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ திமுக அரசு ஒன்றும் புதுசாக கொண்டு வரல, அது ஏற்கனவே இருந்தது தான். அதை ஏன் நிப்பாட்டினாங்க அப்படின்ற கேள்விக்கு இங்கே யாருக்கிட்டையும் பதில் இல்லை. ஸோ இப்போ நிறைய பெண்கள் வந்து சமூக வலைதளங்களில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அம்மா ஆட்சி இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? ஒரு பாலியல் குற்றம் நடக்குது அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொண்ணுக்கு நடந்ததாகட்டும், இல்லை கோயம்புத்தூர்ல நடந்ததாகட்டும், இல்லை திருவண்ணாமலையில் காவலர்களே அப்படி பண்ணுறப்போ, கிருஷ்ணகிரியில் NCC முகாம்னு சொல்லி 13 ஸ்கூல் குழந்தைங்கள பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டே தானே இருக்குது. ஸோ அம்மா ஆட்சி இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு பொதுமக்கள் பேசுகிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்க, ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க ஒரு பொண்ணா பெண்களுக்கு என்னெல்லாம் வேணும், பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பெண்களுக்காக ஒன்று ஒன்றா பண்ணாங்க. முக்கியமாக அவங்க படிக்கிறது, முதல் பெண்கள் படித்து வெளியே வந்தாதான் அவங்களோட வாழ்க்கை தரம் உயரும், அவங்களுக்கு ஒரு சுயமரியாதை கிடைக்கும் அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமாக இருந்தாங்க.
ஸோ அதனால திருமண உதவி திட்டம். ஸோ ஒரு கேட்டகரி அவங்க படித்து முடிச்சாதான் இந்த உதவி திட்டம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றப்போ ஸோ ஆப்வியஸாக வீட்டில் படிக்க வச்சுட்டாங்க.
ம்
சரி, அந்த திட்டம் கிடைச்சி பெண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றதுனால முக்கியமாக படிக்கிறதுக்கு வேணும் அப்படின்றது லேப்டாப் கொடுத்தாங்க.
ம்
ஸோ லேப்டாப் இவங்க வந்து நாங்கள் டேப் கொடுப்போம் அப்படின்னாங்க. இப்போ வரைக்கும் இல்லை, இன்னும் அதுக்கான பேச்சு நடந்துட்டு இருக்கு, நாங்கள் பார்க்குறோம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
6 மாதத்துல எப்படியா கொடுத்துருவாங்க.
கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். ஒரு 2 மாதமாவது மாணவர்கள் வந்து பயன்பெறுவாங்க.
ம்
ஆனால் அது ஒரு வந்து பெண்கள் படித்து முன்னேறதுக்கு ஒரு முக்கிய காரணம். இன்னொன்று, உயர்கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போ இல்லை, 2019 அதிமுக ஆட்சி காலத்திலேயே உயர்கல்வியில் சிறந்த மாநிலம் தான் தமிழ்நாடு.
ம்
ஸோ அதுக்கப்புறம் குறைஞ்சு இப்போ திரும்ப கூடியிருக்கு அப்படின்றது ஏன் குறைஞ்சது அப்படின்ற கேள்வியை நம்ம பார்க்கணும். ஸோ மிதிவண்டி, இலவச மிதிவண்டி, தாய்சேய் பெட்டகம், இது எல்லாமே பெண்களோட பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்டது. மிக முக்கியமாக தொட்டில் குழந்தை திட்டம். ஸோ நிறைய பெண் சிசுக்கள் கொல்லப்படுறாங்க இல்லை தூக்கி எறியப்படுறாங்க அப்படின்றதுக்காக, ஸோ குழந்தைகளை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம். இப்போ அந்த திட்டம் என்ன ஆச்சுன்னு தெரில. நம்ம அடிக்கடி நியூஸ் பார்க்குறோம், எத்தனை குழந்தைகள் குப்பையில் வீசிட்டு போகப்படுறாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த குழந்தைகளுக்கான வாழ்வு அப்படின்றது அந்த தொட்டில் குழந்தை திட்டம் இருந்திருந்தால் அவங்களுக்கான வாழ்வு ஒன்று இருந்திருக்குமே. ஸோ இது எல்லாமே ஒரு பெண்ணாக பெண்களுக்கு செஞ்சாங்க, முன்னாள் அதிமுக ஆட்சி காலத்தில் செய்யப்பட்டது. ஸோ அதெல்லாம் இப்போ நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது அதுலேயே நம்ம எடை போட்டு பார்த்துக்கலாம். ஸோ எந்த ஆட்சி பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தினது அப்படின்றத.
இப்போ கடந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்புக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான திட்டங்கள்லாம் நல்ல விளம்பரங்கள்லாம் அதிகமாக படுத்துனாங்க இல்லையா? அதாவது கூட்டுறவில் போய் நகையை வைங்க, தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படின்லாம் சொல்லி பெண்களுடைய ஆசையை வந்து தூண்டி இந்த மக்களுடைய ஓட்டுகளை வந்து பெண்களுடைய ஓட்டுகளே மெஜாரிட்டியாக வாங்கிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தானே பார்க்கப்படுது.
நீங்கள் சொன்ன மாதிரி அது தேர்தல் வாக்குறுதியில் சொன்னப்பட்டது. ஸோ அந்த தேர்தல் வாக்குறுதியை நம்பி நிறைய பெண்கள் திமுகவுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டாங்க. ஆனால் இப்போ நிலைமை வந்து மாறி இருக்கு. ஏன்னா பெண்கள் எவ்வளவு இங்கே வஞ்சிக்கப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. முக்கியமாக தூய்மை பணியாளர்கள். ஸோ தூய்மை 13 நாள் போராட்டம் நடத்துனவங்கள நைட்டோட நைட்டாக கைது பண்ணது மட்டும் இல்லாமல் அங்கே பெரும்பாலானவங்க அவங்க பெண்கள் தான். ஸோ பெண்களை அவங்க எப்படி நடத்துனாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அவங்க கேட்குறத கொடுக்காம 3 வேளை இலவச உணவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நேற்று புதுசாக ஒன்று திறந்து வச்சாங்க. அது இன்னைக்கு ரெண்டாவது நாள் தான். ரெண்டாவது நாளே காலையில் சாப்பாடு வரல பல இடங்கள்ல. ஸோ இவங்க கொடுக்குற திட்டங்கள் எல்லாமே விளம்பரங்களாக மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படின்றப்போ இது பெண்கள் வந்து இதுக்கு முன்னாடி சொன்ன வாக்குறுதியை நம்பி ஓட்டு போட்டாங்க தான். அது எல்லாமே நம்புனாங்க. இவங்க சொன்ன என் கடன் நகைக்கடன் வைங்க, தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதை நம்பி இருந்த கொஞ்சம் நகையும் 4 பவுன் 5 பவுன் நகையெல்லாம் பெண்கள் போய் வச்சாங்க. ஸோ அது அந்த பெண்கள் வந்து எப்படி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க அப்படின்றதெல்லாம் செய்திகள் நம்ம பார்க்குறோம். இவங்களை நம்பி வச்சோமே, இருந்த நகையும் போச்சு அப்படின்னு.
இவங்க பண்றது எல்லாமே பெண்கள் கிட்ட ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துது. ஸோ 2021 திமுக இருந்ததுக்கும் இன்னும் 2026 சந்திக்க போறப்ப பெண்களுக்கான வாக்கு, பெண்களுக்கான ஆதரவு, திமுகவுக்கான ஆதரவு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை கொடுக்கும் அப்படின்றத தேர்தல் வர்றப்போ நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். எப்படி பெண்களோட வாக்கால பீகார் தேர்தலில் என்டிஏ கூட்டணி ஜெயிச்சதோ அதே மாதிரி பெண்களோட வாக்கு தான் தமிழ்நாட்டிலையும் ஆட்சியை தீர்மானிக்க போகுது. ஆனால் அது திமுகவுக்கு கிடைக்குமா அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியாது.
பெண்களுக்கான வாக்கு ஆளும் தரப்புக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்குங்கிறதையும் இன்றைக்கி தெளிவாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி.
நன்றி.
மக்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.